இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போறோம். முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொள்வதை குறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நானுமே சொல்லியிருப்பேன். நிறைய விடயங்கள் நிறைய பேர் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த சட்டவிரோதமான பயணங்கள் வந்து நிச்சயமாகவே தற்பொழுது குறைந்திருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில சட்ட ரீதியான பயணங்கள் அதிகரித்திருக்கின்றது. சட்ட ரீதியாக எப்படியெல்லாம் செல்ல வேண்டுமோ அப்படியான வழிகளை எல்லாம் செய்து மக்கள் சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த சட்டவிரோதமாக மக்களை மோசடி செய்து கொண்டிருந்தவர்கள் மக்கள் தற்பொழுது அந்த பாதையை தேர்வு தேர்வு செய்கிறார்கள் இல்லை என்று அறிந்ததும் சட்டவிரோதமாக செல்லாமல் சட்ட ரீதியாகவே நாங்களும் வருகின்றோம் என்று சொல்லி அவர்களும் தங்களினுடைய பாதையை மாற்றிக்கொண்டு இப்பொழுது சட்ட ரீதியாகவே மக்களை மோசடி செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில சட்ட ரீதியான பயணங்கள்லையும் மோசடி சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் தற்பொழுது இன்னொரு சம்பவம் நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரிடம் மொத்தமாக நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு நபர் அவரை மோசடி செய்திருக்கின்ற சம்பவம் ஒன்றுதான் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் நிச்சயமாக உங்களுக்கும் ஒருவேளை இப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இப்படியான சம்பவங்கள் நடக்கலாம். ஆகவே இது பற்றிய விழிப்புணர்வுகள் நிச்சயமாக அனைவருக்கும் தேவை. முழுவதுமாக இந்த காணொலியை பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதையும் விட மற்ற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் யாராவது சர்ப்ரைஸ் டெலிவரி எனப்படுகின்ற அந்த ஒரு விடயத்தை நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாக இந்த விடயம் உங்களுக்கானது. காரணம், உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். சரி, என்னன்றதை நான் காணொலியில முழுவதுமாகவே சொல்றேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரிடம் தன்னை வந்து ஊடகவியலாளர் என்று சொல்லி அறிமுகப்படுத்தித்தான் இந்த ஒரு மோசடி சம்பவம் நடந்திருக்கின்றது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க யோசிக்கலாம், ஊடகவியலாளராக இருந்து கொண்டு அவர் என்னென்று இன்னொருவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்காக அவர் என்ன வேலை செய்கின்றார், இந்த ஊடகவியலாளருக்கும் இதற்கும் தொடர்பே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். என்ன விடயம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்றால், கனடாவில் வந்து கிட்டடியில ஒரு இசை நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கிறதாகவும் அதுக்கு இலங்கையில இருந்து ஒரு சில ஊடகவியலாளர்களை அங்கு அழைத்து செல்வதாகவும், ஆகவே அந்த குழுவில ஒருவராக இவரையும் இணைத்து கொண்டு சென்று அங்கு அவர்கள் இவரை கொண்டு சென்று சேர்ப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில அந்த இளைஞனுக்கு ஒரு ஊடகவியலாளர் அடையாள அட்டை தேவை என்று சொல்லி கூறித்தான் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணத்தையும் மொத்தமாக அவர் பெற்றிருக்கின்றார். அதன் பின்னராக ஒரு ஊடக நிறுவனம் ஒன்றினுடைய அடையாள அட்டையையும் அந்த குறிப்பிட்ட இளைஞனுக்கு அந்த நபர் வழங்கி இருக்கின்றார். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா இவர் பணத்தையும் கொடுத்து விட்டார். அது மட்டுமின்றி இவருக்கு இவருக்கான ஊடக அடையாள அட்டையும் கிடைத்து விட்டது. ஆனால் இந்த கனடாவில் நடைபெற இருந்த இந்த இசை நிகழ்வுக்கான எந்த ஒரு ஆயத்தங்களும் அங்கு நடைபெறவில்லை என்றதை அறிந்த இந்த இளைஞன் உடனடியாகவே அந்த நபரை தொடர்பு கொண்டு தன்னுடைய பணத்தை மீளத் தரும்படியாக கேட்டிருக்கின்றார். அப்படி அவர் கேட்டதும் அந்த நபர் உடனடியாகவே இந்த இளைஞனுடனான தொடர்பை துண்டித்திருக்கிறார். அப்ப இதன் பின்னராக அந்த இளைஞனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் உடனடியாகவே போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். அந்த இளைஞனுடைய முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அந்த போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுத்த பொழுதுதான் குறிப்பிட்ட அந்த நபர் வவுனியாவில் தலைமறைவாக இருக்கிறது தெரிய வந்து யாழ்ப்பாண போலீசார் வவுனியாவில் வைத்து அந்த நபரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த நபர் இந்த இளைஞனுக்கு வந்து ஒரு அடையாள அட்டையும் கொடுத்திருந்தார் இல்லையா? ஆகவே அந்த அடையாள அட்டையையும் அடிப்படையாக கொண்டு அவர்கள் விசாரணையை முன்னெடுத்த பொழுது எந்த ஊடக நிறுவனம் சார்ந்து அந்த அடையாள அட்டை வழங்கப்பட்டதோ அந்த ஊடக நிறுவனத்தையும் குறிப்பிட்ட அந்த நபர் தான் நடாத்தி வந்திருக்கின்றார் என்றது வந்து போலீசாருக்கு தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக அந்த நபரை கைது செய்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இது மட்டுமல்ல இன்னும் நிறைய மோசடி சம்பவங்களுடன் அவர்கள் அவருக்கு தொடர்பு இருக்கின்றது என்றது வந்து தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயம் நீங்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சட்ட ரீதியாகவும் மாற்றப்படலாம் என்றதுக்காகத்தான் நான் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்காக பதிவேற்றுகின்றேன். ஏனென்றால் சட்டவிரோதமாக பயணம் செய்வது ஒரு புறம் என்றால் சட்ட ரீதியாக பயணம் செய்வது இன்னொரு புறம். அந்த சட்ட ரீதியாக உங்களை ஏமாற்றுகின்ற விதங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆகவே எந்த முறையாக இருந்தாலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சரி, இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி. இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி பற்றி நீங்கள் எல்லாருமே அறிந்திருப்பீர்கள். காரணம், சமூக ஊடகங்கள்ல நிறைய காணொளிகள் இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருப்போம். குறிப்பாக ஒரு பிறந்த நாள் நிகழ்வோ அல்லாட்டி பூப்புனித நீராட்டு விழாவோ திருமண நிகழ்வோ இப்படியான ஏதாவது ஒரு சந்தோஷமான தருணங்கள்ல குறிப்பிட்ட அந்த நபர்களுடைய உறவினர்கள் வந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழ்ந்து வந்தாலோ வெளிநாடுகள்ல வாழ்ந்து வந்தாலோ அல்லாட்டி தங்களினுடைய இடங்களை விட்டு கொஞ்சம் தூரத்துல வாழ்ந்து கொண்டு வந்தாலோ இல்லைன்னா அருகில் இருந்தாலும் கூட தங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு ஒரு பரிசு பரிசு பொருளை வழங்குவதற்காக அவருக்கே தெரியாமல் அவர்கள் ஒரு விடயத்தை ஏற்பாடு செய்து ஒரு குழுவினர் மூலமாக அவர்கள் அந்த பரிசை கொண்டு அங்க வந்து சேர்ப்பார்கள். ஆகவே இதற்காகவே ஆரம்பத்துல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய உறவுக்காரர்களை வைத்து, இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய ஒரு உறவினர் வெளிநாட்டில் இருந்தார், அவர் எனக்கு பரிசு பொருள் தர வேண்டும் என்றதுக்காக என்னுடைய அண்ணாவையோ தங்கைமாரையோ அல்லது யாராவது ஒருவரை தொடர்பு கொண்டு இதனை அவருக்கு தெரியாமல் கொண்டு சென்று கொடுக்க முடியுமா, அவருக்கு தெரியாமல் இதனை வாங்கி கொடுக்க முடியுமா என்று சொல்லி கேட்டு அப்படியாக சென்று அவர்கள் அதை காணொலியாக பதிவேற்றி அதன் பின்னராக அது எப்படியாகிவிட்டது என்றால் நிறைய பேர் அது ஒரு வியாபாரமாகவே தொடங்கி, அதாவது ஒரு தொழிலாகவே தொடங்கி அதனை இன்றைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி டெலிவரி நிறுவனங்கள் வந்து விட்டது என்று கூட சொல்லலாம். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நிறுவனங்களுக்கு இதை தொழிலாக செய்பவர்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு விழாவுக்கு அவர்கள் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்காக ஒரு தொகையும் அனுப்பி அது மட்டும் அது மட்டுமின்றி அவர்களுக்கான ஒரு தொகையாக அவர்களுக்கான அந்த தொழிலை செய்வதற்கான ஒரு பணம் இருக்கின்றது தானே, அதை இணைத்தே அவர்கள் அனுப்புவார்கள். ஆகவே அவற்றை பெற்றுக்கொண்டு அவர்கள் குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று அவர்களிடம் அந்த பரிசை கொடுத்து கையளித்து அதனை வந்து காணொளிகளாக சமூக ஊடகங்கள்ல பதிவேற்றுவார்கள். இதில் அவர்கள் செய்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த பணத்தொகையாக கொடுங்கள் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில இருந்து அவர்கள் அனுப்புகின்ற பொழுது, இல்லாட்டி வேறு வேறு யாரா உள்நாட்டில் இருந்தாலும் கூட ஒரு தொகையை கொடுக்கின்ற பொழுது இவர்கள் அந்த பணத்தை கொண்டு நேரடியாக பணமாக கொடுக்காமல் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த பணத்தை என்ன வடிவத்தில் இருக்குதோ அதே வடிவத்திலேயே கொடுக்காமல் அதனுடைய வடிவங்களை மாற்றி, அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு அதனை சுருட்டி வேறு விதமாக சில சில அல அலங்காரங்கள் எல்லாம் செய்து அதனை ஒரு பொக்கே அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரியாக செய்து கொண்டு சென்று கொடுப்பார்கள். இதற்கு ஏற்கனவே நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மாத இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக நான் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றிருப்பேன். அதுல வந்து சொல்லியிருப்பேன், மத்திய வங்கி வந்து இதற்கு ஒரு ஒரு அறிவுறுத்தல் ஒன்று விடுத்திரு விடுத்திருக்கின்றார்கள். உதாரணமாக இப்படியாக அவர்கள் நாணயத்தாள்களை சுருட்டி சேதப்படுத்துகிறதால வங்கிகள்ல பணத்தை வைப்பிலிடுகின்ற சமயத்துல இயந்திரங்களுக்குள் அது சிக்கப்பட்டு அது வீண வீணடிக்கப்படுகின்றது என்று சொல்லி அவர்கள் சொல்லி ஒரு அறிவுறுத்தலாக இந்த நாணயத்தாள்களை யாரும் சேதப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தலாக அவர்கள் விடுத்திருந்தார்கள். ஆனால் அதன் பின்னராகவும் யாரும் அதை கேட்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அதன் பின்னராகவும் நானும் நிறைய காணொலிகளை பார்த்திருந்தேன். இப்படியாக நாணயத்தாள்களை வடிவங்களை மாற்றி அதை சுருட்டி ஏதோலாம் செய்து கொண்டு போய் கொடுத்திருந்தார்கள். இப்படியான காணொலிகள் நான் ஏகப்பட்ட காணொலிகள் சமூக ஊடகங்களிலே பார்த்திருந்தேன். அதன் பின்னராக தற்பொழுது மத்திய வங்கி இவர்களுக்கு சொல்லி சொல்லி கேட்டும் இவர்களுக்கு கேட்க போறது கிடையாது, இனிமேல் நேரடியாக நாங்கள் களத்தில் இறங்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறி அதிரடியான ஒரு அறிவுறுத்தலை வந்து அறிவித்தலை வந்து விடுத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நீங்கள் இவ்வளவு நாளும் சொல்லியும் கேட்கல, இனிமேல் யாராவது இப்படியாக நாணயத்தாள்களை நீங்கள் சேதப்படுத்தினால் அது நிரூபிக்கப்படும் இடத்துல அது தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக கருதப்பட்டு உங்களுக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இல்லை என்றால் மூன்று வருட கால சிறை தண்டனை உங்களுக்கு தண்டனையாக வழங்கப்படும். ஆகவே இதற்கு பிறகும் நீங்கள் யாராவது உங்களுக்கு அப்படியாகத்தான் நாங்கள் செய்வோம், நீங்க என்னதான் செய்தாலும் நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டு நீங்கள் மறுபடியுமாக நாணயத்தாள்களை சேதப்படுத்தினால் நீங்கள் ஒருவேளை அந்த குறிப்பிட்ட சர்ப்ரைஸ் டெலிவரியை செய்யறதுக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். ஆனால் அதற்கு அப்படி என்னன்னு சொல்றது, பல மடங்காக நீங்கள் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பணமாக நீங்கள் தண்டமாக செலுத்த வேண்டி வரும். அப்படி இல்லை என்றால் மூன்று வருட காலம் நீங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். ஆகவே எது சரி என்றதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. எது உங்களுக்கு சரியானது, அப்படியெல்லாம் செய்யாமல் திருந்தி நாங்கள் வேறு வழியாக செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசித்து முடிவெடுக்க போகிறீர்களா, இல்லை என்றால் இப்படியே தான் செய்ய போகின்றோம், வேண்டுமென்றால் நாங்கள் இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் பணத்தை கட்டிவிடுகின்றோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா என்றதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஆகவே ஒருவேளை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி நிறுவனத்தை நடாத்தி கொண்டிருந்தால் தயவு செய்து இனிமேல் இப்படியான விடயங்களை செய்யாமல் இன்றிலிருந்தாவது இருந்தாவது உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரும் செய்தால் இந்த காணொலியை மறக்காம அவர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டுக்கும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.